அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். வினை செய்யும் போது அது முடிவதற்கான முயற்சியையும் நடுவிலே உண்டாகும் இடையூறுகளையும் முடிந்த பின் உண்டாகும் பயனையும் அறிந்து செய்தல் வேண்டும். வினையின் பயனை அறிவால் அறிய வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே. முயற்சிக்கு ஏற்ற பயனும் பயனுக்கு ஏற்ற ஆற்றலும் இருந்தால் அந்த செயல் முற்று பெறும். பயன் என்று மட்டும் கூறாமல் திருவள்ளுவர் பெருமான் படுபயன் என்று ஏன் கூற வேண்டும், சிந்திக்க வேண்டும். பெரிய பலன் தரக்கூடிய செயலை மட்டுமே செய்ய வேண்டும், சிறு பலன் தரும் செயல்களை செய்யக்கூடாது என்கின்றார். அதனால்தான் மகான்கள் தான் பெற்றால் மரணமில்லா பெருவாழ்வு ஒன்றை பெற வேண்டும் என்ற பெரும் பயனை நோக்கி தனது செயலை மேற்கொண்டு அதில் வெற்றியும் பெறுகின்றார்கள். அதுபோல தர்மம் என்ற செயல் மாந்தர்களுக்கு ஏதோ சிறிய பலன் தருவதாக எண்ணுகின்றார்கள். மேலும் தர்மம் செய்பவனை விட தர்மம் பெறுகின்றவன் அதிக பலன் பெறுகின்றான் என்ற எண்ணம் உண்டாகி விடும்போது தர்மம் செய்ய மனம் வருவதில்லை. அதனால் தர்மம் தடைப்படுகிறது. மாமிச உணவு உண்பது தனக்கு அதிக பயன் என கருதுவதால் தான் பிற உயிரை கொன்றாவது உண்ண வேண்டும் என்ற தவறான எண்ணம் மனதில் உருவாகி விடுகிறது. இது போன்ற தவறான செயல் சரி என்றும் சரியான செயலை தவறு என்றும் எண்ணி பாவத்தை சேர்த்து கொள்கின்றார்கள் மாந்தர்கள். இதில் எது படுபயன் என சிந்திக்க வேண்டும். எதிலும் தன்னலம் கருதி சுயநலமாக நடந்து கொள்வதால் பயனற்ற வாழ்வு வாழ்ந்து உண்மையை உணராது ஞானத்தை பெறுவதற்கான தகுதியை இழந்து விடுகின்றார்கள். ஞானத்தின் தலைவனே வருக, ஞான பண்டித தேசிகனே வருக. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.